தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பெண்கள் ஏன் மஞ்சள் பூசி குளிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு கேள்விப்பட்டீங்கன்னா, பொதுவாக வந்து மஞ்சளுக்கு வந்து கிருமி நாசினி ஒரு பேர் உண்டுங்க. அந்த காலத்தில் மகாலட்சுமி போல் இருக்குமா தாயே அப்படின்னு சொல்லுவாங்க. தங்கம் நீ மகாலட்சுமி மாதிரி இருக்கு சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. இது காரணம் வந்து பெண்கள் அந்த காலத்தில் எல்லா பெண்களுமே மஞ்சள் தேய்ச்சி குளிப்பாங்க. இப்போ நான் வச்சுருக்கிற மாதிரி பொட்டு நல்லா பெருசாக வச்சுப்பாங்க. யாரும் புருவ மத்தியில் பொட்டு வைக்க மாட்டாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற சாமி படங்கள்லாம் எடுத்து பாருங்கள், எந்த கடவுளுக்குமே புருவ மத்தியில் பொட்டு இருக்காதுங்க. புருவ மத்தியில் என்ன வைக்கணும்னா மை, சந்தனம், குங்குமம், இது மாதிரி காவு உண்டான திருநூறு இது போன்ற பொருட்களை தான் வைக்கணும். மொழி அங்கே எடுத்துகிட்டு வந்து ஸ்டிக்கர் போட்டு பொட்டு ஓட்டுறதோ, கண்ணுக்கு தெரியாமல் கடுகளவுக்கு பொட்டு வச்சுக்கிறதோ, வீட்டில் பெற்றவங்க சொன்னாலும் கேட்காம நம்ம பாட்டுக்கு செஞ்சுக்கிறது, இதெல்லாம் பெருமை இல்லைங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் இந்த காலத்து பெண்கள் யாருமே பெருசாக மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறது இல்லைங்க. ஒரு 90% பெண்கள் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறதுங்கள, யாரோ ஒருத்தர் தான் குளிக்கிறாங்க. நம்மக்கிட்ட கெட்ட சக்திகள் துர்சக்திகள் வந்து அஞ்சாதுங்க. இப்போ கிருமி நாசி மஞ்சளை நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல தெளிக்கும் போது இந்த தேள் பூரா பாம்பு பூச்சி பொட்டுக்கள் வராது. அதுபோல் அந்த மூதேவி போன்ற அசுப நிலைகளும் மூதேவி போன்ற இதுவும் நம்ம கிட்ட வராமல் இருக்கிறதுக்கு அதை தாட்டி விடுங்க. அதுக்கோசரம் தான் மஞ்சள் பூச்சி குளிக்கணுங்க. இல்லைன்னா குறிப்பாக செவ்வாய் வெள்ளியாவது மஞ்சள் பூச்சி குளிக்கணுங்க பெண்கள். திருமணமான பெண்களாக இருந்தால் மாங்கல்யத்தை வந்து பாருங்க எடுத்துங்க, அப்புறம் கையில் வச்சு போட்டு அது ஃபுல்லாக மஞ்சள் தடவணுங்க. மஞ்சள் தடவி அதுக்கு வந்து பூச்சி குளிக்கணுங்க. திருமாங்கல்யம் அதை அணியக்கூடிய தாலின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தாலிலேருந்து ஊக்கு கோக்கக்கூடாதுங்க, சண்டை வரும். இப்போ பெண்கள் ஸ்டெட் அணிப்பாங்க. இந்த பார்த்தீங்கன்னா அப்படியே வரிசையாக போட்டிருப்பாங்க. இதெல்லாம் கழட்டி போடுங்க. இதெல்லாம் இருந்துச்சுன்னா அடிக்கடி உங்களுக்கு வீட்டு அம்மாவுக்கும் உங்களுக்கும் சண்டை வந்துட்டே இருக்கும், வீட்டுக்காருக்கும் உங்களுக்குமே சண்டை வருங்க. அதனால் இந்த போட்டிருக்கிறதெல்லாம் கண்டிப்பாக எடுத்து போடுங்க, நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி தாலியில் வந்து ஊக்கு கோக்கக்கூடாதுங்க, அதுவும் சண்டை வருங்க. ஒரு மெட்டி தாங்க அணியணும், உருட்டு மெட்டி தாங்க போடணும். மற்ற காலுக்குள்ள மெட்டி அணியக்கூடாதுங்க, அதுவும் சண்டை கொடுக்குங்க. இந்த குடும்பத்தில் நிம்மதி இல்லாத ஒரு நிலைகள்லாம் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதனால் சொல்லப்பட்ட விஷயங்க இது. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் ஏன்னா சொல்கிறாங்க செய்கிறாங்கன்னு விட்டு போட்டிங்கன்னா அப்புறம் அனுபவிக்கிறது நீங்கள் தான். அப்புறம் சொல்கிற கடமை சொல்கிறேங்க, அப்புறம் ஏற்றுக்கிறது ஏற்றுக்காது உங்கள் சவிக்கிறீங்க. அது அவங்கவுங்களோட விருப்பங்களை பொறுத்தது. நீங்களாக உணரும் போது அதை வந்து அதிலேருந்து விலகி வருவீங்க. ஸோ இதுதான் இதனுடைய அமைப்புகளாக கருதப்படுதுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.